இல்லத்தை கவனிக்கவும், பிள்ளைகளை பொறுப்பேற்றுக் கொள்ளவும், முதியவர்களை பேணவும் நல்ல பணியாளர்கள், தொண்டு செய்கிறவர்கள், சமையல் கலைஞர்கள் எல்லோரையுமே உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது ஜெய்ஸ்ரீ ஓம்சக்தி ஹோம் கேர்.
பயிற்சி பெற்ற செவிலியர்கள்,
குழந்தைங்க வயசானவங்களை பார்த்துக்கிறதுக்கு ஹோம் நர்ஸ்,
சமையல் வீட்டு வேலை செய்யற பெண்கள், நீங்க எல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களா?
ஜெயஸ்ரீ ஓம் சக்தி ஹோம் கேர் ஆபீஸுக்கு நேர்ல வாங்க.
ஜெயஸ்ரீ ஓம் சக்தி ஹோம் கேர் ஆபீஸுக்கு நேர்ல வாங்க.
ஜெயஸ்ரீ ஓம் சக்தி ஹோம் கேர்.
மகன் செய்ய வேண்டியதையும் மகள் செய்ய வேண்டியதையும் இந்த ஜெய்ஸ்ரீ ஓம்சக்தி கேர் நிறுவனம் செய்கிறது. வாழ்த்துகிறேன்.